Welcome to Sj Varshini. ஒரு குட்டி டூ ரெயின் லில்லி பார்த்துடலாம். பாருங்கள், ஹாட் த்ரப் எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்காங்க பார்த்தீங்களா? ஹாட் த்ரப். ஏன்னா வெயில் மழை மாறி மாறி வருது. இங்கே பாருங்கள், அதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு போனேன். இப்போ திரும்பவும் வந்து எப்படி ஆயிருக்கு பாருங்கள், அப்படியே பொரிஞ்சு போகுதுங்க ஃபுல்லாக அப்படியே. இப்போ அடுத்து இங்கே பாருங்கள், இதை லீஃபே பாருங்களேன், பழுத்து போய் காஞ்சு போயிருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள், எப்படி இருக்கு பாருங்கள். இவங்க வந்து மாலி டைனியாக இருக்குது, ஆனால் பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கா? அடுத்து ரொம்பலாம் நிறைய இல்லைங்க, கொஞ்சம் தான் வந்திருக்காங்க. அது மாறி மாறி வர்றதுனால இது பாருங்கள், இது ஒரு பெட்டல்ஸ் வந்து ஃப்யூஸ் ஆயிடுச்சு. இவங்க வந்து பிங்க் வேலண்டைன். அப்புறம் இங்கே பாருங்கள், சக்குரா ஸ்னோ, சூப்பரான கலர் சக்குரா ஸ்னோ. அப்புறம் இவங்களோட நம்ம கலெக்ஷனில் நியூவாக வந்திருக்கிறவங்க, நியூ கெஸ்ட் இவங்க, சரிங்களா? இவங்க இன்னும் நல்லா மல்டிப்ளை ஆகட்டும், அப்புறம் நம்ம இவங்களை கொடுக்கலாம். இது வந்து நியூ. இவங்க வந்து நமக்கு ஆக்சுவல் தெரியும், குத்தை திப்புங்க, நல்ல ஒரு பிங்க்கு. இங்கே பார்த்தீங்களா, அன்றைக்கி தானே எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். வெயிலுக்கு எல்லாம் காஞ்சு போயிருக்கு. திருப்பி இந்த பல்ஸ் உள்ளேருந்து இப்படி எல்லாம் வரும் கொஞ்சம் கொஞ்சமாக. அதை பாருங்கள், தெரியுதுங்களா? இது போல் தான் வரும். ஃபுல்லாக இப்படி காஞ்சு காஞ்சிருக்குது. இங்கேயும் பாருங்கள் சக்குரா ஸ்னோ. அந்த காற்று வேறு, சரியான காற்று. அப்புறம் மூன் ஸ்டோன் பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல கலர், நல்லா ஆரஞ்சு, எல்லோ ஆரஞ்சு, சூப்பராக இருக்குல்ல. எல்லாம் அப்படியே பாருங்கள், எல்லாம் காஞ்சு போயிருக்கு. இனிமே தான் எல்லாம் பூக்கள் பூக்கணும். இவங்க பாருங்கள், இவங்களும் நம்மளுடைய கெஸ்ட்டு தான். ஃபஸ்ட்டு இவங்களாம் பார்க்கும்போது சம்மர் சில்லோ அந்த மாதிரிலாம் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இவங்க அப்புறம் நான் நேம் சொல்கிறேன், இவங்களோட நேமு. இன்னும் கொஞ்சம் இருக்குது கீழே, அவங்களையும் பார்த்துட்டு வரலாம் எப்படி இருக்குன்ட்டு. கொஞ்சம் கீழே பூத்துருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, இவங்க தான் பாருங்கள். இவங்க ரெட் ஷேடோ, இவங்க ரெட் ஷேடோ நல்லா பிங்காக இருக்குது. இவங்க வந்து மல்டி ஆரஞ்சு, நல்லா பெருசாக இருக்குது மல்டி ஆரஞ்சு. அடுத்தது இவங்க வந்து பிட்ரோ, இவங்க ஒரு லைட் ஆஷ் கலர் மாதிரி இருக்கும் பிட்ரோ. அப்புறம் சம்மர்ச்சில், சம்மர்ச்சில். அடுத்து இந்த பக்கம் வாங்க, இவங்க பாருங்கள் நியூ இது மர்ருக்கு. இவங்க 8 பட்டெல்லாம் வந்திருக்காங்க பாருங்கள்.
இவங்களும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெட்டிஷ் ஆரஞ்சு ஆஷ் கலர் இந்த மாதிரி அப்படியே பிரைட்டாக ரெட்டிஷ் ஆரஞ்சுன்னு சொல்ல முடியாது, ஒரு அந்த ஷேட்லேயே கொஞ்சம் ஆஷ் கலர் மாதிரி இருக்குது. ஒரு இங்கிலீஷ் கலர் மாதிரி சொல்லுவோம் இல்லையா, அது போல். இந்த டின்ட்டில் மட்டும் பாருங்கள், நல்லா ரெட்டிஷ் பிங்க்காக இருக்குது எட்ஜில் மட்டும். நான் மொத்தம் 8 பெட்டலாக வந்திருக்கிறாங்க. அடுத்து இவங்க வந்து ஆப்ரிகாட் கலர் ரொம்ப சேஞ்சாக இருக்குதுங்க, ரொம்பவே சேஞ்சு. நல்லா அது வந்து லைட் ஆரஞ்சு கலராக இருக்கும், லைட் ஆரஞ்சாக வரும், சூப்பராக இருக்கும். ஓகே, இப்போ எல்லாம் ஓரளவுக்கு பூத்து முடித்து எல்லாம் சீட் பாட் கட்டியிருக்குது. ஸோ இந்த போல் வந்ததுனாவே சீட் பாட் வந்து இந்த பாருங்கள் சுருங்கி இருக்குதா, இது போல் இருந்தாவே நமக்கு அவ்வளோ வயபிளாகவே இருக்காதுங்க சீட்ஸு. இது போல் இது பாருங்கள், இப்போ இது எப்படி இருக்குது பாருங்கள். இந்த போல் இருந்தபோது நமக்கு சீட் நல்லாவே இருக்குங்க. இப்போ இந்த இதில் இன்னும் ஒரு சீடு இது கூட பார்த்தோம், மொத்தம் 5. அங்கே பாருங்கள், இது பாருங்கள் 4 இது போலேயும் வந்திருக்குது. ஆக்சுவல் 3 3 தான் இருக்கும். இங்கே பாருங்கள், இதில் 3 3 தான் வரும். இது போல் இப்போ 4 வந்திருக்குது. நல்ல சீட் வந்து நல்லா வயபிளாக இருக்கணும். பாருங்க, இது போல் இருக்கிறது இல்லையா, தோல் போல் வந்துருங்க, சரியாகவே இருக்காது. பாருங்கள், இது சம்டைம்ஸ் நமக்கு இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது தெரியலையா, பார்த்தீங்களா? வயபிளாக எப்படி வரணும் சீடுங்க, இது போல் இருக்கும், தோல் போல் போயிடும், நமக்கு சீடு அவ்வளோ இதாக வராது. இங்கே பாருங்கள், பேப்பர் மாதிரி இருக்குது. ஸோ சிலரெல்லாம் கேட்கும் போது அதுக்கு தான் வந்து சீடு இல்லைங்க அப்படின்னு சொல்லிடுறது. அப்புறம் முளைக்காம போய்ட்டு பாருங்கள் எவ்வளோ பெருசு இது பாருங்கள், தெரியுதுங்களா? இது போல் ஆகிடும். இப்போ இவ்வளோ பெருசுக்கு இதுதான் வந்துச்சு, ரெண்டே என்னமோ தான் இருக்குது, கீழே விழுந்தது. இங்கே பாருங்கள், பேப்பர் தோல் மாதிரி இருக்குது, கிட்ட காட்டுற எப்படி இருக்கு பாருங்கள். இதுக்காக தான் சொல்கிறது நான் சீடு இல்லைங்க அப்படின்னு சொல்கிறது. காற்றுல நான் எடுத்துகிட்டு இருக்கும் போதே பறந்து வந்துருச்சு. இங்கே பாருங்கள், இதுதான். ஓகேங்களா? சீட்ஸ் எப்படி இருக்குதுன்றதே காமிச்சிட்டோம். நல்லா வயபிளாக இருக்கிறது பாருங்கள். இந்த சீடு எப்படி இருக்குது பாருங்கள். அதே இந்த சீடு இது கூட ஒரு அளவுக்கு பரவாயில்ல. இந்த சீடெலாம் பாருங்கள், வித்தியாசம் தெரியுதுங்களா? மோஸ்ட்லி நமக்கு அப்படி தான் இருக்குது.
இங்கே பாருங்கள், இதில் அப்படி இருக்குங்க. இதுலலாம் நல்லா சீட் இருக்குங்க. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது ரெயின் லில்லிஸ் எல்லாம் மழையும் கொஞ்சம் வெயிலும் மாறி மாறி வர்றதுனால நமக்கு வந்து கரெக்டாக நல்லா பூ வரலைங்க. அடினியம்ஸ் பூவெல்லாம் கொஞ்சம் வந்திருக்குது, பார்க்கலாம். அப்புறம் கார்டன் ஒர்க்கெல்லாம் கொஞ்சம் இருந்தது, அதெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ அதனால தான் உங்களுக்கு வீடியோ கரெக்டாக போட முடியல. சரி ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் Sj vershiniக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.